கேட்டியாடி வள்ளி, மேல்நாட்டில இருந்து படிச்சுட்டு வந்திருக்கானே செல்வராஜ், அவன் ஃபேக்டரிக்கு வந்ததுல இருந்து ஒரே அடியா தலைக்கீழா நிக்கிறானா.
படிச்சது மேநாட்டுல இல்ல, ஒழுங்கா நடப்பானா?
ஏ வள்ளி, பாத்தியா பாத்தியா அந்த துரை பந்து விளையாடுற லட்சணத்தை.
எங்கே போயிடுச்ச பந்து? பந்து அதுக்குள்ள எங்க போச்சுன்னு தெரியலையே. மாயமா மறைஞ்சிருச்சே, எங்க போய் பூந்துச்சு?
ஏண்டி மீனா, இது என்ன அவதாரம்?
இது அவதாரம் இல்லடி, இது ஒரு மாதிரியான வியாதி. உன்னத்தாயா ஏன் அப்படி முழிக்கிற?
அடா அடா அடா, அந்த கால்ல சலங்கை கட்டி காஷ்மீர் கம்பளத்துல ஆட விட்டா ஊரு பயல்க நடேச புள்ளைய நடக்க விடுவானா? மாட்டா மாட்டா.
வள்ளி, இந்த மனுஷனுக்கு வியாதியே தான்.
டேய், இங்க வந்த பந்தங்க
என்னடி வள்ளி, ஏன்னா என்னடி அர்த்தம்?
என்ன அங்க கேக்குற? ஏன்னா அதிக பிரசங்கன்னு அர்த்தம்.
ஓ அப்படியா? வள்ளி, ஆளை பார்த்தா ஏ மாதிரி இல்ல.
ஏய், நீ ஏன் சிரிக்கிற?
தம்பி பச்சையா வாரி அடிக்கவங்கள.
டர்ட்டி கேர்ள், பந்த கொடுக்கறியா இல்லையா?
ஏன் வந்ததுல இருந்து ஜல்லிக்கட்டு கால மாதிரி படபடன்னு துடிக்கிற?
தம்பி நீ காளையா?
ஏண்டி வள்ளி, இவரு சொல்லி கொடுத்தாதான் அவருக்கு புரியுமோ?
இதுதாண்டி மேநாட்டு படிப்பு.
Females unit
கோவத்தை கிளறாத.
நாங்க என்ன கோழியா கிளறத்துக்கு?
ஏய், கொண்டா பந்த, கொண்டா கொண்டா பந்தாடுறாங்க. அடிச்சன்னா.
அட நிறுத்தையா, பந்தால் அடிச்சதும் இல்லாம மிரட்ட வேற வரியா? எங்க அடி பாப்பா, எங்க அடி பாப்பா?
நமக்கு எதுக்கு இந்த வம்பு? இந்தாயா உன் பந்து. வா மீனாட்சி, போலாம்.
தம்பி, ராகு காலத்துல ஆரம்பிக்கும் போதே எனக்கு தெரியும் யமகண்டம் வர்றதுக்குள்ள போயிடலாம். வா தம்பி.
Shut up.
குடிசைக்கார பசங்களெல்லாம் பங்களா பக்கத்துல குடி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தொலைச்சு.
தம்பி, ஆத்திரம் அறிவை கெடுத்துடும். நீங்க நல்லா இருக்கிறதுக்கு ஏற்கனவே நாங்க எல்லாம் செய்துட்டோம். இப்ப வீட்டை காலி பண்றதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறோம்.
நீங்க நினைக்கலாம், அந்த இடத்துலதான்.
அடே, எனக்கு டென்னிஸ் ஆடுறதுக்கு இடம் இல்லை, குதிரை கட்டுறதுக்கு இடம் இல்லை, காலி பண்ணுங்கன்னு சொன்னா.
அடிச்சதுயா உங்க இடத்துக்கு யோகம். நீங்க குடியிருந்த இடத்துல தம்பி குதிரை குடியிருக்க போகுது. நல்ல சான்ஸ்.
ஐயோ, உழைக்காம உடலை வளர்க்கிற உனக்கு இதுதான் கடைசி தடவை. இது எங்க சொந்த விவகாரம். இதுல நீ தலையிட்ட உனக்கு நான் வாயால பதில் சொல்றதா உத்தேசமே இல்லை.
மருதமுத்து ஓவரா பேசாத. இதுல கையெழுத்து போடுறியா இல்லையா?
மறுத்தா
மறுத்தாவா நடக்கிறது வேற.
அதையே பார்த்துருவோமே.
ராணி, ராணி ஆக்சிடென்ட் பிள்ளை காகிதத்தை எடுத்து மண்டியில் அடிச்சுட்டான்.
என்ன ஆளுங்க ஐயோ, ரோஜா பூ விழுந்தா கூட புள்ள தாங்காதுங்களே.
இடியட்.
மருதமுத்து, மருதமுத்து, கண்ணாயிரம் ஆத்திரப்படாத மருதமுத்து, ஆத்திரப்படாத. மருதமுத்து, கண்ணாயிரம், அவ்வளவு திமிர உனக்கு. அப்ப என்ன பணம் படத்தை சீமான்னு நினைச்சியா? மான ரோசம் ஒண்ணு மட்டும் போதுமா? பணம் வேணாம், பணம். குடிசைய கட்டா குடுத்துக்கிட்டு வெளியேற வேண்டியதானே? அதுக்கு சண்டை போட நீ யாரு? மான மரியாதை வாழ விட மாட்டேன் போல் இருக்கு. இதோட தொலைச்சு தொலைச்சு போய்
என்ன
கண்ணாயிரம், கண்ணாயிரம்.
செல்வராஜ், என்னடா சொல்ற? என்னால நம்பவே முடியலையே. உண்மையாக விட சொல்றேன்.
திருப்பி திருப்பி கேட்காதீங்க ஃபாதர். என் எனர்ஜியை வேஸ்ட் பண்றீங்க. டோன் வேற ஸ்பாயில் ஆயிடும். நான் அந்த மீனாட்சியை கட்டிக்கிறேன்னு உங்க அப்பா கிட்ட ஒத்துக்க சொல்லுங்க. அந்த பொண்ணையும் ஒத்துக்க சொல்லுங்க. டிலே பண்ணாதீங்க. கோவா.
சரிடா, இப்பவே சொல்றேன். கண்ணாயிரம், டேய் கண்ணாயிரம், ஆளு மாறிட்டான் போலுடா. மீனாட்சியே கல்யாணம் பண்ணினன்றான். மருதமுத்து போய் கேட்கலாமா?
கேட்கலாமா? அவர் இப்பவே புறப்படுங்க.
இல்ல, சட்டை மாட்டு வரேன்.
அப்பா, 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 கோச்சிட்டீங்களா? என்ன மன்னிச்சிடுங்க அப்பா.
என்ன மீனா இது? உண்மையில எனக்கு என்னம்மா கோபம்?
யார் யார் மேல கோவிச்சுட்டேன்னா வீடு வீடா இல்லை. அப்பா, யாரு வந்திருக்காங்கன்னு பாருங்க. அண்ணே, வாங்கண்ணா.
என்ன மருதமுத்து அப்படி பாக்குற? பல வருஷங்களுக்கு பிறகு.
நீங்க ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருந்தா நானே உங்களை வந்து பார்த்திருப்பேன் நிஜமா.
இல்ல மருதமுத்து, இப்ப நான் இங்க வந்திருக்கிறதா நியாயம். மருதமுத்து, நடந்ததெல்லாம் மறந்துடு. உன்னுடைய ஒரு வார்த்தையில தான் எனக்கு மன நிம்மதி இருக்கு.
ஓ, என் சம்மதத்தை கேட்கத்தானே வந்திருக்கீங்க.
ஆமா மருதமுத்து,
அதுக்கு நான் தயாராத்தான் இருக்கேன் எஜமா. கடைசி முறையா இப்படியும் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க எனக்கும் என் குடும்பத்துக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு நினைக்கும் போது நான் ரொம்ப ஆனந்தப்படுறேன்.
நான் அதுக்காக வரல மருதமுத்து. உங்களை என் பங்களா கூட்டிட்டு போலாம்னு வந்திருக்கு. மருதமுத்து, உன்னை என் சம்பந்தி ஆக்கிக்கலாம்னு வந்திருக்கு. நான் செய்த பாவத்துக்கெல்லாம் பிராயச்சித்தம் செய்துக்கலாம்னு வந்திருக்கு.
என்ன எல்லாமே புதுமையா பேசுறீங்களே? என் வீட்டுல சம்பந்தமா?
ஆமா மருதமுத்து.
நான் உங்களுக்கு சம்பந்தியா? வேண்டாம், இடம் மாறி வந்துட்டீங்க எஜமா. இது உங்க வேலைக்காரன் மருதமுத்து குடிச்சீங்க.
ஐயோ மருதமுத்து, சொல்லு, இன்னும் சொல்லு. செய் நன்றி மறந்த இந்த பாவிக்கு மன்னிப்பே கிடையாது மருதமுத்து, மன்னிப்பே கிடையாது. பொன்னம்மா, உன் முகத்துல விழிக்க கூட அருகதில்லாத உங்க அண்ணன் வந்திருக்கேம்மா. உன் கை சோத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த திருவாசகம் வந்திருக்கேம்மா. என்ன மறக்காதுங்க மருதமுத்து, என்ன மறக்காதுங்க மருதமுத்து.
மன்னிச்சிடுங்க, ஏழைக்கு ஏழைய பார்த்து என் மகளை வாழ விடுங்க எஜமா. உங்க மகனையும் மருமகனாக்கு எனக்கு அருகதை இல்லை.
அப்படி சொல்லாத மருதமுத்து, என் மகனே தான் மீனாட்சியை பொன் கேட்க அனுப்பியிருக்கான். நீ முடியாத சொல்லிடாத, உன் காலில் விழுந்து கேட்டுக்கிற மருதமுத்து.
ஐயோ வேணாங்க வேணாங்க.
என்னங்க இது உங்களுக்கு நல்லவா இருக்கு? இவர் இந்த குடிசையில இருந்து என்னைக்காவது கண்கலங்க பார்த்திருக்கோமா?
பொன்னம்மா, உன் வயிற்றுல பிறந்த லட்சுமியை என் வீட்டு மகாலட்சுமி ஆக்க வேண்டிய பொறுப்பு உன்னிடம், நீயே சொல்லம்மா.
என்னங்க, ஏதோ கால வித்தியாசத்தாலே பிரிஞ்சாலும் இன்னைக்கு நம்ம வீடு தேடி வந்திருக்க.
ஆமா மருதமுத்து,
உங்களோடு வளர்ந்த பாசமும் பண்பும் மறைஞ்சு போச்சு. உங்க மனசு கல்லாவா மாறி போச்சு. சரின்னு சொல்லுங்க, சொல்லுங்க,
சரின்னு சொல்லு மருதமுத்து, சொல்லு மருதமுத்து, சொல்லு மருதமுத்து,
சொல்லுங்க.
மருதமுத்து, மருதமுத்து, மருதமுத்து.
திருவாசகம், டேய் திருவாசகம், உன்னை பார்க்கிற பல சந்தர்ப்பங்களிலும் நாம தானே ஒரே குடிசையில சாப்பிட்டு உயிருக்கு உயிரா பழகிற செய்தங்கன்னு நான் சந்தேகப்படுவேன். என்னைக்காவது ஒரு நாள் உன்னை திரும்பவும் டேய் திருவாசகம்னு கூப்பிட்டு அன்போடு கெட்டி தழுவ சந்தர்ப்பம் வருமான்னு நான் என்னை கூட ஆசைப்பட்டதுண்டு. இன்னைக்கு ஆசை நிறைவேறிச்சுதா? நிறைவேறிச்சுதா? திருவாசகம், உன்னை அப்படி டேன்னு கூப்பிட்டது தப்புன்னா மன்னிச்சு கூட.
டேய், நீ ஒண்ணு ஒரு தடவை என்னடா, ஆயிரம் தடவை கூப்பிடு, கேட்க கேட்க ஆனந்தமா இருக்குடா.
டேய் டேய்
சொல்லு. டேய் மருதமுத்து. டேய், ஆமா, எங்க அந்த பையன் கண்ணாரே?
கண்ணாயிரமா கண்ணையா
மருதமுத்து, பழையபடி நம்ம மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டோம். இனிமே சா ஒண்ணு தானே நம்ம பிரிக்க முடியும்.
முருகா.
மருதமுத்து, நடந்ததெல்லாம் எனக்கும் தெரியும். சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு.
ஆனா மீனாட்சி விஷயம் ஆயிரம் காலத்து பயன், அதையும் ஒரு வார்த்தை கேட்கறது நல்லது இல்லையா?
டேய், நீ என்னடா கேட்கறது, நானே கேட்கிறேன்.
நீ
மீனாட்சி, அம்மா மீனாட்சி, அம்மா மீனாட்சி, நடந்ததெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்க. உன் சம்மதம் என்ன சொல்லம்மா?
அப்பாவுக்கு சம்மதம் நான் என்ன மாமா சொல்ல போறேன்?
என் தங்கம், என் தங்கண்டி அம்மா நீ. பொன்னம்மா.
ஆமாண்ணா, அன்னைக்கு உங்க தங்கச்சிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றிட்டீங்களே.
பின்ன அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம்.
டேய் திருவாசகம், கண்ணாயிரா, என் மகன் பொண்ணையாட்ட கூட ஒரு வார்த்தை கேட்டுட்டா.
மருதமுத்து, நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
டேய் இருக்கட்டும் மேடம், அவனுக்கும் உன் தந்தையை கொடுத்துட்டா போச்சு.
Correct correct.
Selvaraj மனசு இப்படி இருக்கும் போதே கல்யாணத்தை முடிச்சுட்டா நல்லது.